வந்தேன் திரௌபதை என்னும் மாதுசியமானே. நான் பாதத்தீவன் வந்தேன் திரௌபதை என்னும் மாதுசியமானி வாரே. யார் இங்க அரசாங்கத்தில்?
வாங்கம்மா, வணக்கம்.
பாப்பா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
என்ன சௌரியமா?
ஆ, நல்லா இருக்கம்மா.
சரியாதெல்லாம் போகட்டும்.
ஆ
பிரம்ம சத்திரிய வைசிய சூஸ்தான் சொல்லப்பட்ட நான்கு வர்ணத்தாரும் அமர்க்கும்படியான லட்சுமராஜ்யமுடைய சபை முன்பாக தற்பார் நான் வந்தேனே.
ஆ ஆ ஆ ஆ பார்த்தால் மகாலட்சுமி போன்று தோற்றம், கழுத்திலே மாங்கல்யம் இருக்கு, நெற்றியில பொட்டு இருக்கு.
யார் என்பது விளக்கம் தெரிகிறதா? தோற்றம்
ஆனா முடி இப்படி அலைஞ்சு கலைஞ்சிருக்கு. ஒரு பொம்மை, ஒரு பெண்களுக்கு முடி அலையக்கூடாது.
அழியக்கூடாது
முடி அலைந்தால் குடி அலையும்பாங்க.
பெரியோர்கள் சொல்வார்கள்.
ஆ
பாஞ்சால நாட்டை தகத்தோடு பரிவாரம் செய்து வரும்படியான என் தந்தையாகிய திருவேதியார் முத்திரகாமேஸ்தியாகத்திலே பிறந்த திரௌபதை என்றும் பாஞ்சாலி என்றும் யாகசேனி என்றும் சொல்வார்களே, அந்த அம்மன் தானப்பா நானு.
ஆ ஆ ஆமா என்றோ. ஆ பாஞ்சாலிக்கா இந்த நிலைமை?
ஆமாப்பா,
இந்த கூந்தல் ஏமா இப்படி கலைஞ்சு வந்திருக்கீங்க?
விளக்கம் தெரியவில்லை, தெரிவிக்கிறேன் வாப்பா.
ஆமா. ஆ.
அப்ப தந்தான கலாபம் பூசி அப்ப சந்தன கலாபம் பூசி நான் பகை பாஞ்சாலி வந்தேன் ஐவர்க்கும் தேவி அது பாஞ்சாலி வாரே. நான் பகை பாஞ்சாலி வந்தேன் ஐவர்க்கும் தேவி அது பாஞ்சாலி வாரே. அவர் அந்த பாதம் போனே என் தந்தையாரை கட்டி சென்றேன். அவன் சொல்லி பாஞ்சாலன் தேவி, அவன் சொல்லி பாஞ்சாலன் தேவி வந்த தேவி இந்த செல்வி எனும் தேவரம் சாட்டி அவர் இல்லை வளை தோர்வரம் யாகலம் என்று இவை எந்திரங்களை ஆகாதென்ன அரசனை மகளை. எப்பா, ஏற்கனவே காலத்திலே தந்தையாகப்பட்ட பாஞ்சால மன்னன் உருவாகி துரோணாச்சாரியத்திலே சபதம்.
ஆ ஆ என்ன சபதம்?
எப்படி சபதம் என்றால், என்னை கட்டி இழுத்து சென்றானே அவன் தோளுக்கு சென்ற ஒரு
ஆ ஆ
ஒரு பெண்ணும் பிறக்க செய்து
பெண்ணும் உன்னை கொல்வதற்கு ஆணும் பிறக்க செய்து என் சபதத்தை முடிக்கவில்லை என்றால் என் பெயர் பாஞ்சால மன்னன் அல்ல.
ஆ
மன்னன் அல்ல.
அப்படி என்று பாஞ்சால நாட்டை அடைந்து யாசன் உபன்யாசன் என்று சொல்லக்கூடிய முனிவர்களை கொண்டு வந்து புத்திரகாமேசி யாகம் செய்தார் தந்தை பாஞ்சால நாட்டிலே.
அடைந்து கொண்டு வந்து பாஞ்சால நாட்டிலே.
அப்படிப்பட்ட புத்திரகாமேசி யாகத்திலே நான் பிறக்கும் போதே 16 வயதுள்ள பருவ பெண்ணாக பிறந்தேன் வன்னியாகிய யாகத்திலே.
ஆ யாகத்தில் ஆ
நான் மட்டும் பிறக்க கிடையாது, அண்ணாவாகிய துஷ்ட தூய்மன் அகமந்தாதா என்ற வில்லும் ஆணும் பெண்ணும் இல்லாத அழகியாக சிகண்டையும் நால்வருமாக பிறந்தோம் வன்னியாகிய யாகத்திலே.
துஷ்ட தூய்மன் வில்லும் சிகண்டையும்
அப்படி நால்வருமாக பிறந்து நால்வரும் மேனி பொது வண்ணமாக வளர்ந்து வந்தோம்.
ஆ
ஆமா.
வளர்ந்து வரும் வேளையிலே உலகமெல்லாம் ஒரு வளர்ந்து
ஆ
எப்படி
எப்படி பேசினார்கள்?
ஆ
ஐவர் ராஜாக்களும் அரக்கு மாளிகையிலே மாண்டு விட்டார்கள் அப்படி என்று பேசினார்கள்.
மாண்டு விட்டார்கள்.
ஆ
இதை பார்த்த தந்தை பாஞ்சால மன்னன் ஏது ஏது
பாஞ்சால மன்னன்
ஆ
உருவாகி துரோணாச்சாரியத்திலே இட்ட சபதங்கள் எல்லாம் நிறைவேறவில்லை, ஐவர் ராஜாக்களும் அரக்கு மாளிகையிலே மாண்டு விட்டார்களே அப்படி என்று மனச்சஞ்சலத்துணையே அமர்ந்திருந்தார்
நிறைவேறவில்லை, மாண்டு விட்டார்கள்.
அமர்ந்திருந்தார்.
தந்தை பாஞ்சால மன்னன்.
ஆ
குருவாகி வேதவியாசர் வந்தார்.
ஆ
பாஞ்சால மன்னா, ஏன் அளந்த சந்தாமரை போல் இருக்கக்கூடிய முகமாகப்பட்டது
ஆ
முகமாகப்பட்டது, காரணம் என்ன?
வாடி வதங்கி இருக்கக்கூடிய காரணம் என்ன? ஏன் விசிரமுற்று அமர்ந்திருக்கின்றாய்?
ஆ ஆ
ஐயா, நான் இட்ட சபதங்கள் எல்லாம் நிறைவேறவில்லை, ஐவர் ராஜாக்களும் அரக்கு மாளிகையிலே மாண்டு
நிறைவேறவில்லை,
மாண்டு விட்டார்கள்.
விட்டார்கள் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ ஆ
பாஞ்சால மன்னா, ஐவர் ராஜாக்களும் இறந்திருக்க முடியாது.
ஆமா ஆ
ஏனென்றால் ஐவர் ராஜாக்களும் தெய்வாம்சத்திலே பிறந்தவர்கள்.
ஆமா.
அவர்கள் உயிரோடு இருந்தாலும் இறந்திருந்தாலும் கண்டுபிடிப்பதற்கு ஒரு வழி இருக்கிறது.
ஆ ஆ.
வெட்டி வச்சாம் பாரு வெட்டி. என்னடா காட்டு ஒண்ணு நின்னு போச்சு.